வணக்கம். பாராளுமன்றத்தில் இரண்டாயிரம் கோடி கேட்கும் திமுக. தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் மழையின் காரணமாகவும் புயலின் காரணமாகவும் சேதமடைந்ததை தொடர்ந்து இரண்டாயிரம் கோடி தாங்கள் என்று மோடியிடம் தற்பொழுது கடிதம் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மீண்டும் மெகா ஊழலை செய்வதற்கு தயாராகிவிட்டதா? மக்களை பலிகடாக மாற்றி இவர்கள் லாபத்தை ஏற்க வேண்டும் என்பதற்காக திருவண்ணாமலை ஏற்கனவே மலைச்சரிவு ஏற்படும் என்று மாவட்ட ஆட்சியாளர் அரசாங்கத்திடம் தெரிவித்த போது கூட மக்களிடம் தெரிவிக்க வேண்டாம் என்று அலட்சியப்படுத்தியதற்கான காரணமே தற்பொழுது ஏழு உயிர்கள் உயிரிழப்பிற்கு காரணமாக மாறியிருக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் கனிமொழி அவர்கள் எங்களுக்கு இரண்டாயிரம் கோடி வேண்டும், இல்லை என்றால் வெளிநடப்பு செய்வோம் என்றும் கூறியிருக்கிறார். சொன்னபடியே வெளிநடப்பும் செய்துவிட்டார். அதாவது தமிழகத்தில் பல மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் பல இடங்கள் தண்ணீர் தத்தளிக்கின்றன. இந்த மழை பாதிப்புகளை ஆய்வு செய்து சேதம் மதிப்பீட்டை கணக்கிட மத்திய குழுவை தமிழகம் மற்றும் புதுச்சேரிக்கு அனுப்ப வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. Dmk M P T R Baalu நேற்று நாடாளுமன்றத்தில் இதனை வலியுறுத்தியுள்ளார். இதனையடுத்து அவையை ஒத்திவைக்க விவாதிக்க வலியுறுத்தி மக்களவை சபாநாயகருக்கு ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் ஒன்றும் கனிமொழி அவர்கள் அனுப்பி வைத்தார். இந்த நிலையில்தான் மதிமுக எம்பி துரை வைகோவும் இதே கோரிக்கையை வலியுறுத்தி நோட்டீஸ் ஒன்றையும் அளித்துள்ளார். இதனால் ஏற்பட்ட அமளி காரணமாக அவை முடங்கியது. இதனைத் தொடர்ந்து அவையை நாள் முழுவதும் ஒத்திவைக்க வேண்டும் சூழலும் உருவாகியுள்ளது. இந்த நிலையில்தான் பெஞ்சல் புயல் நிவாரண தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க கோரி திமுக எம்பி கனிமொழி நோட்டீஸ் ஒன்றை அளித்துள்ளார். இடைக்கால நிவாரணமாக இரண்டாயிரம் கோடி வழங்க வேண்டும் என்றும் மத்திய குழுவை அனுப்ப வேண்டும் என்றும் விவாதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இல்லை என்றால் எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு உருவாகியுள்ளது. அதிகபட்சம் இரண்டாயிரம் கோடி என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு ஆயிரம் ரூபாயும் இரண்டாயிரம் ரூபாயும் கொடுத்துவிட்டு இவர்கள் கோடி கணக்கில் கொள்ளையடிப்பதற்காகவே திட்டமிட்ட இந்த மணல் சரிவு திருவண்ணாமலையில் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே மணல் சரிவு ஏற்படும் என்று கருத்து கணிப்புகள் மூலமாக ஆட்சியாளர் அரசாங்கத்திடம் தெரிவித்திருந்தார். திமுக அரசு இதை பெரிதளவில் பயன்படுத்தாமல் மக்களை சிக்க வைக்க வேண்டும், இதனால் லாபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி ஸ்டாலின் அவர்கள் போட்ட கணக்காக இது இருக்கலாமா என்ற கேள்விகளும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று எடப்பாடி கூறியுள்ளார்.